Praise the Lord. பிசாசினுடைய வேலையே என்ன அப்படின்னா, ஆண்டவர் எதெல்லாம் வேண்டான்னு சொல்றாரோ அதெல்லாம் செய்யலாம். ஆண்டவர் எது தப்புன்னு சொல்றாரோ பிசாசு அதை இல்லை தப்பு கிடையாது, சரி இதை செய்யலாம் அப்படின்னு சொல்றது தான் பிசாசோட வேலையேங்க. ஆஹ் பெரிய பெரிய டிசிஷன் நம்ம எடுக்கும் பொழுது ஆஹ் அதுல ஆண்டவர் சில காரியங்கள் வேண்டான்னு சொல்லியிருப்பாரு, சிலர் சில காரியங்கள்ல இதுதான் செய்யணும்னு சொல்லியிருப்பான். ஆனா பிசாசு ஆண்டவருக்கு அகெயின்ஸ்டா, அதுவும் அது நமக்கு கம்ஃபர்ட்டா என்ன எப்படி சொல்லணுமோ அது போல சொல்றது தான் பிசாசோட வேலையே. உம் நமக்கு ரிலாக்ஸேஷனா இருக்கிற மாதிரி சொல்றது, நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கும் சில காரியங்கள். இதை செய்தா ஒன்றும் தப்பு இல்லை, உனக்கு அது மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களை நமக்கு ஏற்றாற்போல் சொல்றது தான் பிசாசனுடைய வேலையே. இது என்ன செய்யும், ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப லாங் கேப் ஆக்கிடுது, பெரிய விரிசலை உண்டு பண்ணிடுது. அதை தான் பிசாசு ஏவாள்கிட்டையும் இதே காரியத்தை அப்ளை பண்றாரு. பாருங்க, ஆண்டவர் இந்த கனியை சாப்பிடக்கூடாது, நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீ சாப்பிடக்கூடாது, சாப்பிடும் நாள்ல சாவே சாவாய் அப்படின்னு சொல்லும் பொழுது பிசாசு வந்து இதை சாப்பிடலாம், தப்பு இல்லை, இதை சாப்பிடும் பொழுது நீங்க சாக மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னதுக்கு மாறா அநேக காரியங்களை சொல்றாரு. அதுவும் அது ஏவாளுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொன்னா, ஆதியாகமம் மூணு ஆறுல, அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமா இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதற்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றது நமக்கே தெரியும். அதாவது அவங்க அதை சாப்பிட்டது நிமித்தமா, ஆண்டவர் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன காரியத்தை செய்தது நிமித்தமா அநேக ஆசீர்வாதங்களை அவங்க இழந்துட்டாங்க. அருமையான அந்த அழகிய ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்டுட்டாங்க. வாழ்க்கையில ஆண்டவர் மரணமே ஒரு காரியத்தை நியமிக்கல, ஆனா அந்த மரணம் வாழ்க்கையில எல்லாருடைய லைஃப்லயும் வரும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இது எதனால அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் செய்யக்கூடாதுன்னு சொன்ன காரியத்தை செய்ததுனால தான். ஆமாங்க, பிசாசினுடைய வேலை இதுதான். நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரோ அந்த காரியங்களை நிச்சயமாய் நாம் செய்யக்கூடாது. அந்த காரியத்தை நம்ம கடைபிடிப்பது என்பது ரொம்ப கடினமான ஒரு விஷயம்தான், கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பிசாசு காட்டுகிற காரியங்கள் எல்லாம் நமக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும், நமக்கு ஏற்றது போலவே இருக்கும், ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும், ரிலாக்ஸேஷனாக இருக்கும்.
இன்னும் என்னெல்லாம் சொல்லலாமோ அது நமக்கு ஏற்றது போல நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரியே பிசாசு சொல்லுவான். அதனால நாமும் கூட அநேக வேளைகள்ல ஆண்டவர் சொல்றதுக்கு கீழ்ப்படியாம பிசாசு சொல்றதுக்கு, ஏன்னா அவன் தான் நமக்கு ஏற்றது போல சொல்றதுனால அவனுடைய சத்தத்திற்கு நம்ம அநேக வேளைகள்ல செவி சாய்க்கிறோம். இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னா, நமக்காக கர்த்தர் வைத்திருக்கிற மேன்மையான ஆசீர்வாதங்களை நம்ம இழக்க நேரிடுது. அதனால ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய தீர்மானங்கள் எடுக்க வேண்டிய நேரத்துல, அல்லது திருமண காரியங்கள்ல, இல்ல சிலரோடு கூட பழக்கம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற விஷயங்கள்ல, இந்த காரியங்களை செய்யாதீங்க, சில காரியங்களை விட்டு உங்களை விலக்கி கொள்ளுங்கன்னு சொல்லுகிற காரியங்களில் எல்லாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பாருங்க. நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த மேன்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. God bless you all.